நாலாவது நாள் பயிற்சி, மாயாஜாலமான ஆரோக்கியம். ஆரோக்கியம்தான் மாபெரும் சொத்து. விர்ஜில் ரோமானிய கவிஞர் சொல்லி இருக்காரு. ஆமாங்க, ஆரோக்கியம்தான் வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகவும் விலை உயர்ந்த பொக்கிஷம். ஆனாலும் எல்லாவற்றையும் விட அதிகமா நாம புறக்கணிப்பது நம்முடைய ஆரோக்கியத்தை தான். நம்மள பலரும் நம்முடைய ஆரோக்கியத்தை இழக்கும் நேரத்துல மட்டுமே அதை பற்றி சிந்திக்கிறோம். பிறகு நம்ம இந்த ஞான் இந்த ஞானோதயம் தாக்குது. நமது ஆரோக்கியம் இல்லாம நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. நம்மள பலருடைய ஆரோக்கியத்தை பற்றிய உண்மைய சொல்லக்கூடிய ஓர் இத்தாலிய பழமொழி தான் இது. சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்கின்ற ஒருவன் தான் செல்வந்தன். இந்த இத்தாலிய பழமொழி எவ்வளவு சிறப்பா இருக்கு. ஆமாங்க, சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்கின்ற ஒருவன் தான் செல்வந்தன். அது அவனுக்கு தெரிந்திருக்காத போது கூட நாம நலமா இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கியத்தை பற்றி நாம அவ்வளவா சிந்திப்பது இல்லை. அப்படின்னாலும் ஒரு சாதாரண சளி தொந்தரவு போன்ற சிறிய உடல்நலக்குறைவு உங்களுக்கு ஏற்படும் போதோ, காய்ச்சல் போன்ற காரணமா நீங்க படுக்கையில விழுந்து கிடக்க நேரும் போதோ அந்த பழமொழியில் இருக்கக்கூடிய உண்மைய உணர்ந்திருப்பீங்க. நீங்க நலமின்றி இருக்கும்போது நலமடைய வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமே உங்களுடைய ஒரே விருப்பமா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை திரும்ப பெறுவதை தவிர நீங்க வேறு எதையுமே பொருட்படுத்த மாட்டீங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது வாழ்க்கையினுடைய ஒரு பரிசு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்க பெறக்கூடிய ஒரு விஷயம் அது. ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நாம செய்கின்ற அனைத்து விஷயங்களோட சேர்த்து இன்னும் அதிகமான ஆரோக்கியத்தை பெறுவதற்கும் நம்முடைய ஆரோக்கியம் குறித்து நாம நன்றியுடையவர்களாக இருக்கணும். இத நினைவுல வச்சுக்கோங்க. யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும், அவங்களுக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றி உணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே இருக்கிறதோ எடுத்துக்கொள்ளப்படும். ஓர் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்தும் கூட தங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்த நபர்களை நீங்க அறிந்திருப்பீங்க. நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுத்துவது இன்றியமையாதது. உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நீங்க நன்றி உணர்வை கொண்டிருக்கும் போது உங்களுடைய தற்போதைய ஆரோக்கியத்தை நீங்க தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டும் இல்லாம ஆரோக்கியம் உங்ககிட்ட அதிகமா பாய்ந்து வருவதற்கு தேவையான மாயாஜாலத்தையும் நீங்க முடுக்கி விடுறீங்க.
உங்களுடைய ஆரோக்கியத்துல உடனடியான மேம்பாடுகள் நிகழ்வதையும் நீங்க பார்க்க துவங்குறீங்க. சிறு வலி, மச்சம், தழும்பு அல்லது அடையாளங்கள் போன்றவை மாயாஜாலமா மறைய துவங்கும். உங்களுடைய ஆற்றலும் வலிமையும் மகிழ்ச்சியும் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்கிறத நீங்க பாப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் குறித்து நீங்க தினமும் நன்றி தெரிவிப்பதன் வாயிலா உங்களுடைய ஒட்டுமொத்த உடலின் ஒவ்வொரு செயல்பாட்டோட சேர்த்து உங்கள் கண் பார்வையையும் செவி திறனையும் மற்ற அனைத்து புலன்களையும் உங்களால மேம்படுத்த முடியும். இனி சொல்லக்கூடிய ஒவ்வொரு செயல்முறை பயிற்சியிலையும் இதை நீங்க கத்துக்கொள்வீங்க. நன்றி உணர்வு என்பது ஒரு நோய் தடுப்பு மருந்து, ஒரு நச்சு எதிர்ப்பு பொருள், ஒரு கிருமி நாசினி அப்படின்னு ஜான் ஹென்றி ஜோவெட், கிறிஸ்தவ போதகர் மற்றும் எழுத்தாளர் சொல்லியிருக்காரு. உங்களுடைய ஆரோக்கியம் குறித்து நீங்கள் எவ்வளவு அதிக அளவு நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீர்களோ உங்களுடைய ஆரோக்கியம் துல்லியமா அவ்வளவு அதிக அளவு மாயாஜாலமா அதிகரிக்கும். அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் குறித்து நீங்க எவ்வளவு அதிக அளவு நன்றி உணர்வு இல்லாதவரா இருக்கிறீர்களோ உங்களுடைய ஆரோக்கியம் துல்லியமா அவ்வளவு அதிக அளவு குறையும். குறைந்த அளவிலான ஆரோக்கியத்தோட வாழ்றது அப்படின்னா உங்களுடைய ஆற்றல், வலிமை, நோய் எதிர்ப்பு அமைப்பு, சிந்தனை, தெளிவு, உங்களுடைய உடல் மற்றும் மனதினுடைய செயல்பாடுகள் எல்லாமே பலவீனம் அடைந்துள்ளன அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நன்றி உணர்வு கொண்டிருப்பது இன்னும் அதிக ஆரோக்கியத்தை நீங்க தொடர்ந்து பெறுவதை உறுதி செய்யுது. அதே நேரத்துல அது உங்கள் உடல்ல இருந்தும் மனதுல இருந்தும் அழுத்தத்தையும் இறுக்கத்தையும் கலைக்குது. அழுத்தமும் இறுக்கமும் தான் பல நோய்களுக்கு காரணம் அப்படின்னு அறிவியல் ஆய்வுகள் தெரிவிக்குது. நன்றி உணர்வோடு இருப்பதை வழக்கமா கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரைவா குண குணமடைவதாகவும் கூடுதலா ஏழு வருடங்கள் உயிர் வாழக்கூடிய சாத்தியம் அவர்களுக்கு இருப்பதாகவும் கூட ஆய்வுகள் சொல்லுது. உங்களுடைய ஆரோக்கியம் இப்போ எந்த நிலையில இருக்கு என்பதை கொண்டுதான் நீங்க எவ்வளவு தூரம் நன்றி உணர்வோடு இருந்துட்டு வந்திருக்கீங்க என்பதை உங்களால காண முடியும். நீங்க ஒவ்வொரு நாளும் அற்புதமா உணர வேண்டும். நீங்க பாரமா உணர்ந்தாலோ அல்லது வாழ்வதற்கு அதிக முயற்சி தேவைப்படுவது போல தோன்றினாலோ அல்லது உங்களுடைய வயதை விட இளமையா உங்களால உணர முடியாவிட்டாலோ நீங்க குறைவான ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம்.
இந்த வலிமை இழப்புக்கான முக்கியமான காரணங்கள்ல நன்றி உணர்வின்மையும் ஒண்ணு. ஆனாலும் இது எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்திய உங்களுடைய உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நீங்க பயன்படுத்த போறீங்க. மாயாஜாலமான ஆரோக்கியத்திற்கான செயல்முறை பயிற்சி உங்களுடைய உடலின் ஆரோக்கியத்தை பற்றிய பின்வரும் தகவல்கள்ல இருந்து தொடங்குது. உங்களுடைய உடலின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான வரிகள் ஒவ்வொன்றையும் நீங்க படிச்சு முடிச்ச இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை நீங்க எல்லாத்தையும் கேட்டு முடிச்சதுக்கு பிறகு உங்க மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னு நீங்க சொல்லுங்க. உங்களுடைய உடலினுடைய அந்த குறிப்பிட்ட பகுதி குறித்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியை உணருங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீங்க என்பதை பத்தி நீங்க சிந்திக்கும் போது நீங்க இன்னும் அதிக ஆழமா நன்றியை உணர்வதற்கு அது உங்களுக்கு உதவும். நீங்க எவ்வளவு அதிக ஆழமா நன்றியை உணர்கிறீர்களோ அவ்வளவு அதிக வேகமா உங்களுடைய உடல்ல அற்புதமான விளைவுகள் ஏற்படுவதை உங்களால உணரவும் பார்க்கவும் முடியும். உங்களுடைய கால்களையும் பாதங்களையும் பற்றி சிந்தித்து பாருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடமாடுவதற்கான முக்கிய வடிவம். உங்களுடைய கால்களை நீங்க எதற்கெல்லாம் பயன்படுத்துறீங்க என்பதை சிந்திச்சு பாருங்க. சமநிலையில இருப்பதற்கும் நிற்பதற்கும் உட்காருவதற்கும் உடற்பயிற்சி செய்வதற்கும் நடனம் ஆடுவதற்கு படிகள்ல ஏறுவதற்கு கார் ஓட்டுவதற்கு ஏன் எல்லாவற்றையும் விட மேலா நடப்பதற்கும் அதை நீங்க பயன்படுத்துறீங்க. உங்களுடைய கால்களும் பாதங்களும் உங்க வீட்டை சுத்தி நடந்து வருவதற்கு, குளியலறைக்கு நடந்து போறதுக்கு, சமையலறைக்கு போக, ஒரு பானத்தை பருக, காருக்கு நடந்து செல்ல உதவுது. கடைகளை சுற்ற, தெருக்கள்ல நடக்க, விமான நிலையத்தின் ஊடா கறக்க, கடற்கரையில தண்ணியில காலை நனைக்க, இந்த மாதிரி பலவிதமான செயல்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய கால்களுக்கும் பாதங்களுக்கும் நீங்க எத்தனை முறை இதற்காக நன்றி சொல்லி இருக்கீங்க? நன்றி என்று சொல்லுங்க. அதை உண்மையிலேயே மனப்பூர்வமா உணருங்க. காலில் ஒரு புண்ணு ஏற்பட்டு ஒரு ரெண்டு நாள் நடக்க முடியாதுன்னு மருத்துவர் சொன்னா உங்களுடைய அத்தியாவசிய வேலைகள் எல்லாமே தடைபடும். அது உங்க மனதுக்கும் உடலுக்கும் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ அது ஆரோக்கியமா இருக்கும்போது அதற்கு நீங்க நன்றி சொல்லணும் அல்லவா?
அதை தான் செய்ய சொல்றேன். உங்களுடைய கைகளை பத்தியும் அதை கொண்டு ஒரு நாள்ல நீங்க எத்தனை பொருட்களை கையாளுறீங்க என்பதை பத்தியும் சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய கைதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய கருவி. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஓய்வே இல்லாம பயன்படுத்தப்படுது. நீங்க எழுதுவதற்கு, உணவு உட்கொள்ள, தொலைபேசி, கணினியை பயன்படுத்த, குளிக்க, உடை அணிய, பொருட்களை எடுக்க, வைக்க, உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்ள அது உங்களுக்கு உதவுது. உங்கள் கைகளை உங்களால பயன்படுத்த முடியவில்லை அப்படின்னா உங்களுக்கான விஷயங்களை செய்வதற்கு நீங்கள் மற்றவங்களை சார்ந்திருப்பீங்க. என்னுடைய கைகளுக்கும் விரல்களுக்கும் நன்றி என்று சொல்லுங்க. உங்களுடைய அற்புதமான புலன்களை பத்தி சிந்திச்சு பாருங்க. நீங்க நாள் முழுவதும் சாப்பிடுகின்ற பருகுகின்ற பல வகையான உணவுகள், பானங்கள் உங்களுக்கு பன்மடங்கு இன்பத்தை கொடுக்குது. உங்களுடைய சுவையுணர்வு உங்களுக்கு உதவுது. ச உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது உணவையோ பானங்களையோ உங்களால ருசிக்க முடியாம போவதால சாப்பிடுவதிலையும் பருகுவதிலையும் இருக்கக்கூடிய இன்பம் மாயமா மறைஞ்சு போறத உங்களுடைய சுவையுணர்வை இழப்பதில் இருந்து நீங்க அறிந்து கொள்வீங்க. ஏன்னா காய்ச்சலா இருக்கும் போதோ சளி பிடிக்கும் போதோ நமக்கு சுவை உணர்வே இருக்காது. எதை சாப்பிட்டாலும் கசக்குதுன்னு சொல்வோம். ஒரு இரண்டு நாள் சுவை உணர்வு இல்லை அப்படின்னாவே உங்களால எதையுமே சாப்பிட முடியாது. அப்ப வாழ்க்கை முழுக்க அந்த சுவை உணர்வை கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடலுக்கு நீங்க எவ்வளவு நன்றி உள்ளவராக இருக்கணும். மலர்கள், வாசனை திரவியங்கள், சுத்தமான படுக்கை, தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உணவு, குளிரான ஒரு இரவில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு, கோடை நாளின் காற்று, வெட்டப்பட்ட புல், மழை பெய்த பிறகு எழும் மண் வாசனை, வாழ்க்கையினுடைய அழகிய வாசனைகளை அனுபவிப்பதற்கு உங்களுடைய நுகர்ச்சி உணர்வு உங்களுக்கு உதவுது. என்னுடைய நுகர்ச்சி உணர்விற்கு உணர்விற்கு நன்றி என்று சொல்லுங்க. தொடு உணர்வு உங்களுக்கு இல்லை அப்படின்னா வெப்பத்திலிருந்து குளிரையும், மென்மையிலிருந்து வலிமையையும், வழுவழுப்புல இருந்து கரடு முரடானதையும் உங்களால ஒருபோதுமே பிரித்தறிய முடியாது. பொருட்களை உங்களால ஒருபோதும் உணர முடியாது. உங்களால அன்பை ஒருபோதும் உடல் ரீதியா வெளிப்படுத்தவோ அல்லது பெறவோ முடியாது. உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஒரு இதமான அரவணைப்பை கொடுப்பதன் மூலமா நீங்க அவர்களுடைய தொடுவதற்கு உங்கள் தொடு உணர்வு உங்களுக்கு உதவுது. ஒருவருடைய தீண்டலை உணர முடிவது எவர் ஒருவருக்கும் அவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகவும் விலை மதிக்கத்தக்க ஒரு பொக்கிஷங்கள்ல ஒண்ணு. என்னுடைய பொக்கிஷமான தொடு உணர்விற்காக நன்றின்னு சொல்லுங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்கள், நண்பர்களின் முகங்களை பார்ப்பதற்கும், அச்சிடப்பட்ட புத்தகங்களை, செய்தித்தாள்களை, மின்னஞ்சல் ஆகியவற்றை படிப்பதற்கும், தொலைக்காட்சி பார்ப்பதற்கு, இயற்கை அழகை ரசிப்பதற்கு, இந்த மாதிரி உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும், கண், காது, மூக்கு, வாய், இது எல்லாவற்றிற்கும் அதனுடைய சிறப்புகளை எண்ணி பார்த்து அதற்கு நன்றி செலுத்துங்க.
உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் உடலுக்காகவும் வாழ்க்கைக்காகவும் தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் அயராது வேலை செய்கின்ற கோடிக்கணக்கான உயிரணுக்களை பத்தி சிந்திச்சு பாருங்க. என்னுடைய உயிர் அணுக்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. உங்கள் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்தையும் தொடர்ந்து வடிகட்டி சுத்தப்படுத்தி புதுப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கைய பராமரிக்கின்ற உங்கள் உடல் உறுப்புகளை பத்தி சிந்திங்க. உங்கள் உடல்ல இருக்கக்கூடிய பிற எந்த ஒரு உறுப்பையும் விட அதிக அற்புதமான உங்களது இதயம்தான். உங்களுடைய இதயம்தான் மற்ற அனைத்து உறுப்புகளையும் கட்டுப்படுத்துது. உங்கள் உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பு முறைக்கும் உயிரோட்டத்தை கொடுப்பது உங்கள் இதயம்தான். என்னுடைய வலிமையான ஆரோக்கியமான இதயத்துக்கு நன்றின்னு சொல்லுங்க. அடுத்து ஒரு காகிதத்தையோ அல்லது ஒரு அட்டையையோ எடுத்து பின் வரக்கூடிய வாக்கியத்தை அதுல கொட்டை எழுத்துல எழுதிக்கோங்க. ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறது. அந்த அட்டைய இன்னைக்கு உங்களோடு எடுத்துக்கிட்டு போங்க. நீங்க அடிக்கடி பார்க்கும் ஒரு இடத்துல வையுங்க. நீங்க ஓரிடத்துல அமர்ந்து வேலை செய்பவரா இருந்தா அத உங்களுடைய மேசையில உங்க கண் முன்னாடி வைத்துக்கோங்க. நீங்க ஓர் ஓட்டுநரா இருந்தா அதை உங்களுடைய வாகனத்துல நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய ஓர் இடத்துல வைத்துக் கொள்ளலாம். நீங்க பெரும்பாலான சமயங்கள்ல வீட்டுல இருப்பவர் அப்படின்னா நீங்க கைகளை கழுவும் இடத்திலோ அல்லது தொலைபேசியின் அருகிலோ அதை வைத்துக் கொள்ளலாம். நீங்க எழுதியிருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த அட்டையை அங்கு வச்சுக்கோங்க. இன்று குறைந்தபட்சம் நான்கு வெவ்வேறு சமயங்கள்ல அந்த வார்த்தைகளை நீங்க பார்க்கும்போது அதை ஒவ்வொரு வார்த்தையா மெதுவா படிங்க. ஆரோக்கியம் என்னும் பரிசு குறித்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியை உணருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நன்றி உணர்வோடு இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு இன்றியமையாதது. அது மட்டும்தான். அந்த ஆரோக்கியம் தொடர்ந்து சிறப்படைவது சிறப்படைவதையும் அது உறுதி செய்யுது. மாயாஜால செயல்முறை பயிற்சி நாலுல மாயாஜாலமான ஆரோக்கியத்தை பத்தி பார்த்தோம். இந்த நான்கு நாட்களுக்கான பயிற்சியையும் ஒரு தொகுப்பா பார்க்கலாம். உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க என்ற முதலாவது மாயாஜால செயல்முறை பயிற்சியின் முதல் மூன்று செயல் வடிவங்களையும் மீண்டும் செய்யுங்க. பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்க. அந்த பட்டியலை மீண்டும் மீண்டும் படிச்சு நன்றி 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 என்று சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் நன்றியை உணருங்க. ஒரு காகிதத்திலேயோ அல்லது ஒரு அட்டையிலோ இந்த வாக்கியத்தை எழுதி வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனுடன் வைத்திருக்கிறது.
நீங்க எழுதியிருக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கிய அந்த அட்டையை நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் நான்கு வெவ்வேறு சமயங்கள்ல அந்த வார்த்தைகளை மிகவும் மெதுவா படிங்க. அதிக விலை உயர்ந்த ஆரோக்கியம் என்னும் பரிசு குறித்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியை உணருங்க. இன்னைக்கு இரவு படுக்க செல்றதுக்கு முன்னாடி இந்த நான்கு பயிற்சிகளை நம்ம நான்கு நாள் பயிற்சிகளை சொன்னதை குறித்து ஒரு தடவை முழுசா தியானிச்சுட்டு பிறகு தூங்குங்க. நன்றி உணர்வோடு இருங்க. இப்படி ஒரு வீடியோவை கேட்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்துங்க. உங்களுக்கு இந்த வார்த்தைகளை கொடுக்க உதவிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க வளமுடன்.